வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவா. நாம் இப்போ பார்க்குறது கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருநயினார்குறிச்சி அப்படிங்கிற பகுதியில் அமைந்துள்ள கறைகண்டேஸ்வரர் ஸ்ரீ மகாதேவர் ஆலயம். இந்த திருநயினார்குறிச்சி அப்படிங்கிற பகுதி நமது திருவள்ளுவர் அவர்கள் வாழ்ந்த பகுதியாக கருதப்படுகிறது. இந்த கோயிலானது பார்த்திங்கன்னா குறைந்தது கட்டப்பட்டு மூவாயிரம் வருடங்களுக்கு மேல் ஆகும் என்பது அந்த பகுதியை சார்ந்த மக்களின் கருத்தாக உள்ளது. இந்த கோயிலில் சிவபெருமான் அவர்கள் மகாதேவராக காட்சியளிக்கிறார். பல வருடங்களாக சீர் செய்யப்படாத நிலையில் இருந்த இக்கோயில் தற்போது அங்குள்ள பொதுமக்களாலும் சிவ தொண்டர்களாலும் சரி செய்யப்பட்டு மிகவும் பிரகாசமாக நல்ல நிலையில் உள்ளது. குமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் பழமை வாய்ந்த சிவ ஆலயங்கள் மிக அதிகமாகவே காணப்படுகிறது. அப்படி காணப்படுகின்ற சிவாலயங்களில் இந்த கோயிலும் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நாகராஜர் சன்னதி, சித்தர் சன்னதி, காலபைரவர் சன்னதி போன்றவை அமைப்பும் சரி, இங்கு நமக்கு காட்சி தரும் மகாதேவரின் அமைப்பும் சரி, மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக உள்ளது.
இக்கோயிலின்
தற்போது புதிதாக கட்டப்பட்டு வரும் தெப்பக்குளம் மிகவும் அருமையாக உள்ளது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு பின் இக்கோயிலின் திருப்பணிகள் பல நடைபெற்று வருகின்றன.
மேலும்
ராஜகோபுரம் கட்டப்பட்டுள்ளது, கொடிமரம் சரி செய்யப்பட்டுள்ளது. மேலும் அங் அங்கு உள்ள சிவ தொண்டர்களால் ஒவ்வொரு மாதமும் சரியாக பிரதோஷம் மற்றும் சிவ நிகழ்ச்சிகள் அனைத்தும் மிகவும் மகிழ்ச்சியாக திருப்திகரமாக செய்யப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள சிவாலயங்களில் இதுவும் மிகவும் புரட்சி பெற்றதாக காணப்படுகிறது.
இக்கோயிலுக்கு வரும்போது
பக்தர்கள் மன அமைதியும் உடல் புத்துணர்ச்சியும் பெறுவது நிச்சயம். வாருங்கள் மக்களை, இக்கோயிலுக்கு வந்து மகாதேவர் அவர்களின் அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம்.
மக்களே, என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஏதாவது தவறாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.